அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கிறீங்க? உன்னை நினைக்கும் நேரம் சில வரிகள். உங்களை பற்றி யாராவது தவறாக நினைத்தால் தவறு உங்களுடையது இல்லைங்க. நினைப்பவரின் தரம் அப்படி இல்லையா? இப்போதெல்லாம் நல்லவர்களா கெட்டவர்களா என்பதை குணத்தையெல்லாம் வைத்து முடிவு செய்கிறாங்க இல்லைங்க. அவர்களுக்கு தேவைப்பட்டால் நல்லவங்க, தேவையில்லை என்றால் கெட்டவங்க என்று முடிவு செய்து விடுகிறார்கள். அதனால் விலகி இருங்கள். உங்களை ஏமாற்றுபவர்களிடமும் மதிக்காதவர்களிடமும் உங்களை உபயோகிப்பவர்களிடமும் தாழ்த்திக்கொண்டே பேசுபவர்களிடமுங்க. ஏனென்றால் உங்களுடைய நிம்மதியை அளிக்கக்கூடியதாக இருப்பதால் தாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எஸ்எஸ் செவன் வ்ளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.